வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்று இருபத்து ஏழு, புதன்கிழமை, பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். நல்லோர் வட்டம். இந்த ஒரு வார்த்தை இன்று தமிழகத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒருங்கிணைப்பின் ஒரு மாபெரும் சக்தி. இந்த நிழற்படத்தில் ஒருவர் இன்றைய ஒரு பெரிய நிகழ்வில் தலைவர், முதலாமவர் நிகழ்வில் ஒரு உறுப்பினர். இருவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகம் இல்லை. இருப்பினும் இருவர் கண்களும் சந்தித்த அந்த ஒரு நிமிடத்தில் நல்லோர் வட்டம் என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் அடுத்த சில நிமிடத்தில் இந்த நிழற்படம். இதற்கு முன் நேரிடையாக ஒருவருக்கொருவர் அறிமுகம் இல்லை என்றாலும் இந்த நெகிழ்ச்சியான இணைப்பிற்கு காரணம் நல்லோர் வட்டம் பல ஆண்டுகளாக உருவாக்கி வைத்துள்ள அந்த நம்பிக்கை. நிழற்படம் அனுப்பி தகவல் அளித்த ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு பாராட்டுக்கள். அந்த மற்றவர் சால்காம் நிறுவனத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குனர், இன்று எலக்ட்ரானிக் எல்சினா அமைப்பின் இந்திய தலைவர் திரு சசிகுமார் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. இல்லம் நாடி உள்ளம் தேடி கீதா குணாளன் பிரபு ஓசூரில். நல்லூர் வட்டம் செம்மை இல்லம் மாநில பொறுப்பாளர் திருமதி கீதா குணாளன் மற்றும் தர்மபுரி மண்டல பொறுப்பாளர் திரு பிரபு ஆகியோர் பிப்ரவரி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை ஒசூரில் பிரமுகர் லட்சுமணன் அவர்களை சந்தித்தனர். இந்த சந்திப்பில் ஒசூர் உமா மகேஸ்வரி அவர்களுடன் பெங்களூரிலிருந்து சக்கரவர்த்தியும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் அடுத்ததாக சப்தகிரி பள்ளியின் தாளாளர் திரு வணங்காமுடி அவர்களை சந்தித்தது குறிப்பிடத்தக்கதாக திரு பிரபு தெரிவித்தார். மாணவர் களம் பொறுப்பாளர்கள் திருச்சியில் சந்திப்பு. அடுத்த மூன்று மாதங்களில் மாணிக்க மாணவர்களுக்காக நடைபெறவிருக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளை திட்டமிட திருச்சி தென்னூரில் உள்ள கிளாசிக் ட்ரைனிங் சென்டரில் பிப்ரவரி இருபத்தி மூன்று ஞாயிறு அன்று மாணவர் கள பொறுப்பாளர்கள் திரு கௌதம், செல்வி கீர்த்திகா, செல்வி ஜெயப்பிரதா, ஸ்ரீ கணேஷ், குணாளன், லீனா ஸ்ரீ, விஷ்ணுகுமார் மற்றும் திரு நவிலு சுப்பிரமணியம், திரு முத்துகிருஷ்ணன், பேராசிரியர் திரு அசோக், திரு மனோகரன் பனானா லீஃப், அபிராமி ஸ்ரீதர், திரு அன்பு ஆகியோர் இதில் கலந்து கொள்ளவிருப்பதாக திரு கௌதம் தெரிவித்தார். மகளிர் களத்தை வலுப்படுத்த இல்லம் தேடி உள்ளம் நாடி ஹேமலதா. நல்லூர் வட்ட மகளிர் கள பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா அவர்கள் திருப்பூரில் மகளிர் களத்தை வலுப்படுத்தும் பொருட்டு பிப்ரவரி பதினெட்டு அன்று இல்லம் தேடி உள்ளம் நாடி திருமதி உஷா அவர்கள் இல்லம் சென்றார். திருமதி சித்ரா மற்றும் கௌசல்யா அவர்களும் இந்த சந்திப்பில் இணைந்து கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர் என்று திருமதி ஹேமலதா தெரிவித்தார்.
உள்ளாட்சி தேர்தல் விழிப்புணர்வூட்டி வரும் தன்னாட்சி குழுவினருக்கு எரசக்கநல்லூரில் சிறப்பான வரவேற்பு. உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடாமல் உடனே நடத்த வேண்டியதன் அவசியத்தை மக்கள் உணர செய்ய விழிப்புணர்வு பயணம் மேற்கொண்டு வரும் தன்னாட்சி அமைப்பின் திரு நந்தகுமார்,
அதான் ஒரு ஊர்ல ஒருத்தவங்க ஒரு அம்மா சொன்னாங்க, கேஸ் தீந்து போச்சுன்னா ஒரு நாள் பொறுத்தாலே கஷ்டம், ரெண்டாவது நாள் என் வீட்டுக்கார திட்டி என்னங்க முன்னாடியே புக் பண்ண சொன்னா நீங்க வந்து புக் பண்ணாம இருக்கீங்கன்னு. தேர்தல் முடிஞ்சு தமிழ்நாட்டுல ஒன்றரை மாசம் ஆச்சு, நம்ம கேட்க வேண்டாமான்னு அவங்க கேட்டாங்க. ஒரு வீட்டுக்கு கேஸ்ன்றது நிச்சயம் முக்கியம், அது நேரடியா நம்மளுடைய சாப்பாடுக்கு சம்பந்தப்பட்டிருக்குது. இன்னைக்கு இந்த ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு பஞ்சாயத்துல ஒன்றரை மாசமா மக்கள் பிரதிநிதிகள் இல்லாதது அப்படின்றது நம்ம வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது, எதிர்கால சந்ததியினோட நேரடியாக சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால உடனே தேர்தல் நடத்த வலியுறுத்தி நம்ம
முனைவர் திருநாவுக்கரசு, திரு வினோத், திரு மனோகரன் ஆகியோருக்கு தேனி மாவட்டம் எரசக்கநல்லூர் நல்லோர் வட்டம் சிறப்பாக வரவேற்று திரு முத்து, திரு முருகன், திரு ராஜாங்கம், திரு கணேசன், திரு பழனிசாமி ஆகியோர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் உடனிருந்து பின் வீட்டிற்கு அழைத்து உபசரித்து பாராட்டி வழியனுப்பி வைத்ததாகவும், குறிப்பாக உள்ளாட்சி தேர்தல் உடனே நடத்த தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதி வலியுறுத்த வேண்டும் என்பது விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் முக்கிய இடம் பெற்றதாக பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் தெரிவித்தார். தூண்டிவிடப்பட்ட ஆக்க சக்தி இளைஞர்கள் ஒன்றுபட்டால் மைதானத்தில் மண்டி கிடந்த புதரை அகற்றியது போல நாட்டிலும் மண்டி கிடக்கும் புதர் போன்ற அவலங்களையும் அகற்றிவிட முடியும் என்பதற்கான நம்பிக்கையே திருவண்ணாமலை மாவட்டம் வெள்ளூர் கிராம இளைஞர்கள். திரு சரவணன் விளையாட்டுத்துறை பொறுப்பாளர், திரு வெங்கடேசன், திரு ராஜீவ்காந்தி, திரு நவீன்குமார் மற்றும் சில இளைஞர்கள் வாலிபால் விளையாட தாங்களே மைதானத்தை தயார் செய்யும் இந்த அற்புத காட்சிக்கு காரணமானவர் எல்லை பாதுகாப்பு படை வீரர் திரு பிரபு அவர்கள். ஒரு பெற்றோருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டிய ஆசை, ஒரு ஆசிரியருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டிய ஆசை, சமூகத்தில் ஒரு சாதாரண எளிய வாழ்க்கை வாழும் இந்த நபரின் இப்படிப்பட்ட ஆசைக்கு காரணம் என்ன? தினம் ஒரு திருக்குறள் மாணவர்களை தினமும் எழுத வைக்க வேண்டும் என்று ஒரு ஆசை ரொம்ப நாளாக இருந்தது. அதை நான் இருக்கும் பகுதியில் கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதன் முதல் படிதான் இது என்று நினைக்கிறேன். உலகம் அறிந்த திருக்குறளை எங்கள் பகுதியில் இருப்பவர்கள் படிப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. திருக்குறளால் எல்லோரையும் மகிழ்வித்து மகிழ்கிறோம் என்று தமது ஆசையை பதிவு செய்துள்ள வடசென்னை பெண்குயின் மாலை நேர பாடசாலை திரு ரகுவிற்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள்.
கல்லூரி மாணவர்களுக்கு மாற்று அரசியல் பயிற்சி. திணை நிலவாசிகள் சார்பாக திருவண்ணாமலை ஆடையூர் டான்போஸ்கோ சிகரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மாற்று அரசியல் பற்றி பயிற்சி அளிக்கப்பட்டது. அதில் துளிர் தின்னும் வேலிகள் என்ற நாடகம், குழு நடனமும் இடம்பெற்றன. மாற்று அரசியல் என்பது ஜாதி, மதம், கட்சி, சித்தாந்தம் என்று எதையும் முன்னிறுத்தாமல் மனித நேயத்தை மட்டும் முன்னிறுத்தி செயல்படுவது. வகுப்பின் இறுதி நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகரித்து அவர்கள் மேடையில் பேசியதை உணர முடிந்ததாக திரு பகு தெரிவித்தார். மாணிக்க மாணவராக கண்டறிவதற்கு முன்.
தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூடிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழ் மொழியில் தொடங்குகிறேன் எனதுரையை. அவையோர் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான்.
மாணிக்க மாணவராக கண்டறிவதற்கு பின்.
நம்ம ரூமில் ஓடுற ஃபேனு, லைட்டு இதெல்லாம் கம்மி பண்ணணும். நம்ம சூ நம்மளுக்கு வந்து சூரிய ஆற்றல் நிறையா கிடைக்குது. எந்த மாசும் தூசும் ஏற்படாமல் சூரிய ஆற்றல் வந்து நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்குது. அந்த ஆற்றலை பாதுகாக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு கடமை. கண்ணதாசன் வந்து அவருடைய பாடல் வரிகளால் ஆற்றலை பற்றி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை நம்ம கண்டிப்பாக கடை கடைபிடிக்கணும். அந்த ஆற்றலை எப்படிலாம் பாதுகாக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து எரிசக்தி நிறுவனங்களில் வந்து மின்னாற்றல் கிடைக்குது. அந்த ஆற்றலை ப வந்து பயன்படுத்தலாம். அணுவை வந்து பாதுகாப்பாக பிளந்து அதில் இருக்க அணு ஆற்றலை வந்து நம்ம பாதுகாக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆற்றல்கள் இருக்குது. அந்த ஆற்றலை நம்ம பாதுகாக்கணும்.
Excellent, excellent.
இப்படித்தான் மாணிக்க மாணவர்களை நல்லோர் வட்டம் புரிய வைத்து மேம்படுத்துகிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.